Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 சூப்பரான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விரும்புகிற வேலை, பணம், ஆரோக்கியம், நமக்கு பிடிச்ச பர்சன், லவ் மேரேஜ்க்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எந்த கோலாக வேணாலும் இருக்கட்டும், நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும், மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப், ஜாப் ஒர்க் ஷாப்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து February 1ஆம் தேதி February மந்த்துக்கான early morning work shop start ஆகுது. அது போக February month வந்து வேலண்டைன்ஸ் டே வீக் வருது. ஸோ அதுக்காக ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நமக்கான விஷயங்கள் எல்லாமே அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மூலமாக மற்றவங்களுக்கும் நல்லது நடக்குதுங்கிறத நிறைய பேர் சொல்கிறது கேட்கும்போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. உண்மை அதுதான். ஈர்ப்பு விதிங்கிறது நமக்காக பயன்படுத்துகிறோங்கிறத விட நம்ம மூலமாக நிறைய பேர் நல்லா இருப்பாங்கன்னு நினச்சி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அந்த பரந்த மனப்பான்மையை Universe நமக்கு கொடுக்குறாங்க. நிறைய நாலேஜ் Universe நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்கள் Universe நமக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்மளுடைய மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக. எல்லா மெத்தடுமே எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக. இத்தனை வருஷமாக நம்ம மைண்டு ஒரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து நம்ம திரும்ப திரும்ப சில விஷயங்களை பண்ணும்போது, திரும்ப திரும்ப ஒரு விஷயங்களை சொல்லும்போது, திரும்ப திரும்ப சில விஷயங்களை கேட்கும்போது நம்மளுடைய மைண்டு மாறும் அப்படிங்கிற ஞானம் கிடைச்சதுனால நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது எல்லாத்துலேயுமே காமனாக இருக்கிறது என்ன அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான். அப்போ வேர்ட்ஸ் தான் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல். அந்த வார்த்தைகள் தான் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நம்ம ஒரு ப்ராப்ளம்னு ஏன் சொல்கிறோம், அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துடாதா, நமக்கான பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அவங்க சொல்லிட மாட்டாங்களாங்கிறக்காக தான் நம்ம வந்து நம்ம ப்ராப்ளமையே வந்து மற்றவங்ககிட்டே சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணுற வேர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்கணும். உங்களை நீங்களே பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக நினச்சிக்கணும். அதாவது யூனிவர்ஸோட செல்ல குழந்தையே நீங்கள் தான், யூனிவர்ஸ்க்கு உங்களை தான் ரொம்ப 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 பிடிக்கும், உங்களை கரெக்டான வழியில் கைட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறத நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் நமக்கான விஷயம் சீக்கிரமாகவே நடக்கும். ஏன்னா இங்கே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, நெகட்டிவாக இருக்கீங்க, அதெல்லாம் வேறு. நீங்கள் என்ன மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி நம்பிக்கைகளை Universe கொடுக்குறீங்கிறதா ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ரொம்ப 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 சின்ன விஷயமா இருக்குது அப்படின்னா நம்ம உட்காந்து மேனிஃபெஸ்ட் வந்து ரொம்ப நாள் பண்ண மாட்டோம் இல்லையா? ஒரு டைம் பண்ணிவிட்டு ஓகே அது நடந்துடும் அப்படின்னு விட்டுருவோம். இதே ஒரு முக்கியமான எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணுற வரைக்குமே சில எஃபர்ட்ஸ் வந்து நம்ம போட்டு படிப்போம். அதே மாதிரி பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம பெரிய அமௌண்ட்டு நம்ம நினைக்கிற பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு சில கான்ஸ்டன்ட் எஃபர்ட்ஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம்.
அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்னு நார்மலாக ஓகே நான் நினச்சா அவங்க வந்துடுவாங்க, என்னோடய அன்பை நான் நம்புறேன்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம மேனிஃபெஸ்டே பண்ண மாட்டோம் இல்லையா? என்னோடய அன்பை நான் நம்புகிறேன், அது என்னைக்கா இருந்தாலும் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம உட்காந்துருவோம். அப்போ நம்பிக்கைங்கிறது வரதுக்காக தான் எல்லா மெத்தட்ஸுமே நம்ம பண்ணுறோம். நம்ம மைண்டை நம்பிடுச்சுன்னா உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்டே பண்ண மாட்டோம், அதை கண்டுக்கவே மாட்டோம். ஓகே யூனிவர்ஸ் சொல்லிட்டாங்க என்னைக்கா இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம வந்து அடுத்த வேலையை பார்ப்போம். இதை தான் எல்லா மதங்கள்லையுமே சொல்லியிருக்காங்க, நம்பிக்கை தான் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு. ஏன்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் அந்த இடத்துலையும் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் வரும். வார்த்தைகள் தான் உங்களுக்கான நம்பிக்கையே கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய அற்புதமான வார்த்தைகளை வந்து நீங்கள் பேசணும். பிரபஞ்சத்துக்கே நீங்கள் தான் செல்ல குழந்தை, இந்த பிரபஞ்சத்திலேயே நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, உங்களுக்கு பிரபஞ்சத்தோட முழு சக்தியும் இருக்குதுங்கிற மாதிரி நீங்கள் பேசணும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த கோலுக்கு தகுதியானவங்கன்னு நம்பிக்கையை கொண்டு வரக்கு. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா பிரபஞ்சத்தை பற்றி ஃபஸ்ட்டு பெருசாக நீங்கள் திங்க் பண்ணணும். இங்கே நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு தான் வந்து எனர்ஜி கொடுக்குறோம். ஐயோ சுச்சுவேஷன் எப்படி இருக்கே, எப்படி நமக்கான விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். இல்லைன்னா நம்ம யாருக்கிட்ட இருந்து ஹெல்ப் எதிர்பார்க்குறோமோ அந்த மனுஷங்களுக்கு எனர்ஜி கொடுக்குறோம். இப்போது ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் அவங்க இப்படி வேணான்னு சொல்கிறாங்களே, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களே, எப்படி எனக்கு நடக்குங்கிற கொஷின் நிறையா பேர் வாயிலேருந்து வரும். நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க வேணான்னு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா நீங்கள் வேணும்னு ஸ்ட்ராங்காக இருங்க. யூனிவர்ஸ் யாருக்கு கொடுப்பாங்க? யார் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த விஷயத்த கொடுப்பாங்க. கரெக்டாக? அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அடுத்தவங்க எப்படி இருக்காங்கங்கிற எனர்ஜியே நமக்கு தேவையில்லை இல்லையா? நம்ம எனர்ஜி வந்து கரெக்டாக இருந்து நம்ம நம்பிக்கையை அதிகப்படுத்திட்டோம்னாலே நமக்கான விஷயம் கிடச்சிரும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்ஸ்க்கு வந்து 2 பேர் படிக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ அவங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்களே, ரொம்ப எஃபர்ட்லாம் போட்டு படிக்கிறாங்களே, நான் எப்படி ஃபஸ்ட் மார்க் வாங்குவேன்னு டவுட் வந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், நம்ம யூனிவர்ஸ் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஸோ அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அதே அளவுக்கு எஃபர்ட் போட்டு நீங்களும் படிங்க, அவங்கள விட அதிகமாக எஃபர்ட் போட்டு படிங்க. அவங்கள நம்ம கண்டுக்கவே வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் எதுவுமே காம்படிஷனே கிடையாது. இங்கே யாரோட எனர்ஜி பற்றியுமே நம்ம கவலைப்பட தேவை கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த எனர்ஜியாக நம்ம மாறணும். 1 கோடி பணம் வேணும் அப்படின்னா அந்த 1 கோடியை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு உங்கள் மைண்டை நீங்கள் தான் ரெடி பண்ணணும். அந்த பர்சன் வந்து எனக்கு 1 கோடி கொடுத்தா நல்லா இருக்குமே, ஆனால் அவங்க எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, யூனிவர்ஸ் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த சுச்சுவேஷனையும் அந்த மனிதர்களையும் நம்ம டிபெண்ட் பண்ணுறதுனால ஏதாவது சக்ஸஸ் கிடைக்க போகுதா? இல்லை. அதுக்கு பதிலாக அந்த 1 கோடி ரூபாய் அடையிறதுக்கு பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுவாங்க, பிரபஞ்சம் என் கூட இருக்காங்க, நானும் வந்து என் மைண்டை ரெடி பண்ணிகிட்ருக்கேன், நான் என்ன எஃபர்ட் வேணாலும் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு நீங்கள் மைண்ட் செட் பண்ணும்போது தான் உங்களுக்கான விஷயம் நடக்கும். ஸோ இதை தான் நம்ம இங்கே வந்து சொல்கிறோம். அப்போ எஃபர்ட் அப்படிங்கிறது நீங்கள் கான்செப்டாக உங்கள் மைண்டை வந்து ரெடி பண்ணுறது கன்சிஸ்டண்ட்டாக. அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே எனர்ஜி கொடுக்காம உங்களுக்கான விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான விஷயத்தை யூனிவர்ஸ் கிட்ட இருந்து மட்டுமே எதிர்பார்க்கறது.
எல்லாருமே சுச்சுவேஷனை வச்சுட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கே அவங்க வருவாங்களா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கே எனக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லி யோசிக்காமல் எனக்கு கிடைக்கும், ஏன்னா நான் நல்ல எனர்ஜியில் இருக்கேன், என்னோட எனர்ஜி பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு, அந்த கோல் அடையிறதுக்கான சக்தி எனக்குள்ளே இருக்குதுன்னு நம்ம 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 எனர்ஜியை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலராக ஒரு 21 நாள் எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ, காலையில் நைட்லாம் கிடையாது, எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்போல்லாம் நான் சொல்கிற இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். கண்டிப்பாக இது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும், கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸையும் கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது என்ன மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் ரிலாக்ஸாக சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே சொல்கிறீங்கனாலுமே அது அஃபர்மேஷன் மாதிரி நமக்கு ஒர்க் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லுங்கள். ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னா கிளம்பும் போது சொல்லுங்கள், சாப்பிடும்போது சொல்லுங்கள், எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு டைமிங்கெல்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனால் 21 நாள் வந்து ரெகுலராக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது சொல்ல ட்ரை பண்ணுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னா, ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறதுன்னு 10 முறை இல்லைன்னா 21 முறை நீங்கள் திரும்ப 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 சொல்லும்போது ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உங்கள் கூட இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ண தான் நீங்கள் பிரபஞ்சத்தை நம்ப முடியும். ஒரு கோல் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு கேட்டாலுமே அதுக்கான ஃபேவரபிளான சுச்சுவேஷன்ஸை க்ரியேட் பண்ணி கொடுக்குறது யார் அப்படின்னா நம்மளுடைய பிரபஞ்சம் மட்டும்தான். ஸோ அவங்க தான் வந்து ஹை சோர்ஸ் இங்கே, அவங்கள தான் நம்ம நம்பணும். ஸோ மனிதர்களை நீங்கள் ஈர்க்கிறீங்க எல்லாமே ஓகே, அவங்களுக்கு வந்து அன்புங்கிற எனர்ஜியை கொடுக்கறதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணி நம்மளோட எனர்ஜியை அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்களை கொண்டு வந்து கொடுக்கறது யார்? பிரபஞ்சம் தான். அப்போ பிரபஞ்சம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய அதிர்வலைகளை சென்ட் பண்ணி பிரபஞ்சம் உங்களுக்கு பண்ணுறாங்க, பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்காங்க, பிரபஞ்சம் உங்களுக்கான சக்ஸஸ் கொடுக்குறாங்கன்னு நம்பும்போது மட்டும்தான் உங்களுக்கான கோலை நீங்கள் ரொம்ப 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 ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். நான் எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் தான் எல்லாமே. நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களோட பர்சனை நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணல, உங்களுக்கு வேலை கொடுக்குறவங்களை நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணல. அந்த வேலை கிடைக்கும் என்னோட யூனிவர்ஸ் கொடுக்கும்னு நினச்சி தானே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அப்புறம் ஏன் நம்மளோட மைண்ட் வந்து தேவையில்லாத எண்ணங்களுக்கு போகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும்? ஸோ எது தேவையோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணி தான் ஆகணும். எல்லா நேரமும் நம்மளால் பாசிட்டிவாலாம் இருக்க முடியாது, ஆனால் பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் அதுக்கு ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எல்லா நாளுமே உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா அடுத்த நாள் எல்லாருமே டவுன் ஆக தான் செய்வோம். ஆனால் அதையும் தாண்டி அவேர்னஸோட நீங்கள் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் சொல்லி இதுவும் கடந்து போகும். கண்டிப்பாக நான் ஜெயிக்கிறேன், என்னோட யூனிவர்ஸ் என் கூட இருக்கிறாங்கன்னு நீங்கள் பேசி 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 உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய சக்திகளை உங்களுக்குள்ளாரையே வந்து அதிகப்படுத்தி உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். ஸோ இங்கே சுச்சுவேஷனை யாரும் ப்ளேம் பண்ணாதீங்க, அடுத்த மனுஷங்களை யாரும் ப்ளேம் பண்ணாதீங்க, என்னால் இருக்க முடியலைங்கிறதையும் யாரும் ப்ளேம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்மளால முடியும். முடியுங்கிறதுனால தான் யூனிவர்ஸ் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளால் எதை வேணாலும் சாதிக்க முடியும்னு ஃபஸ்ட்டு நம்புங்க.
எல்லாமே உங்களால் முடியும். கண்டிப்பாக உங்களை நீங்கள் தான் நம்பணும். மற்றவங்க நம்புகிறாங்க இல்லை அடுத்ததெல்லாம் ரெண்டாவது. உங்களை நீங்கள் நம்புறீங்களா? உங்களோட ஆசைகளுக்கு நீங்கள் தகுதியானவங்க நம்புறீங்களாங்கிறது தான் இங்கே முக்கியமான கேள்வி. ஸோ அதை நம்பி யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாமே பண்ணுறாங்கன்னு நம்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு 21 நாளைக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய மாற்றங்களை உங்களால் உணர முடியும். எல்லா கோல்லையுமே சக்ஸஸும் உங்களால் அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். எல்லாருக்குமே பிரபஞ்சம் சக்ஸஸ் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, அன்லிமிட்டெட் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க. அது மூலமாக நம்மளும் மற்றவங்களும் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. Thank you so much universe. Thank you so much everyone. Have a magical day dears.